சீமான் ஐயாவும் சாட்டை துரைமுருகனும் தளபதி பற்றி நல்லா பேசியிருந்தாங்க. இப்போ சா தாழ்வு குறைவாக பேசிட்டாங்க. அவங்க யூடியூப் சேனலில் நாங்கள் அன்சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு எங்களுக்கு ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது. இதெல்லாம் எப்படி
யார் யூடியூப் சேனலில் நீங்கள் அன்சப்ஸ்கிரைப் பண்ணுங்க?
சாட்டை துரைமுருகன் அவர்
நீங்க ஐயா?
அவர் அவர் சாட்டை துரைமுருகனை பேசுனது ஒரு அவ அவமானமாக நினைக்கிறேன் எல்லாரும். அவர்கிட்ட மரியாதை பேசியிருக்கணும் ஃபஸ்ட்டு. எடுத்த உடனே ஒரு மாதிரி பேசுகிறாரு அவர். ஒரு இதுவாக பேச தெரியல அவருக்கு ஃபஸ்ட்டு.
இல்ல, இது அண்ணன் அண்ணன் தம்பி தம்பி தம்பின்னு சொல்லிட்டு இப்போ வந்து
சொன்னார் அவர், தம்பி தம்பி சொன்னார். தம்பி ஏன் அந்த மாதிரி விமர்சனம் பேசணும்? தம்பி நல்லது பண்ணுறாரு கெட்டது பண்ணுறாரு, ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம் பேசணும். எது இருந்தாலும் ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி எப்படி பேசலாம்? வந்ததுக்கப்புறம் பேசி பார்க்கணும் ஃபஸ்ட்டு. ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி எல்லாம் பேசக்கூடாது, வந்ததுக்கப்புறம் பேசட்டும். யாராக இருந்தாலும் நல்லது பண்ணுறாரா கெட்டது பண்ணுறாரா அப்போ பேசணும்.
அவர் ஓட் பேங்க் கம்மியாகுமா இல்லை இன்க்ரீஸ் ஆகுமாயா?
அது தளபதி ஆட்சிக்கு வரும்போது
சீமான் சீமான் ஐயா ஓட் பேங்க்கு கம்மியாகுமா இன்க்ரீஸ் ஆகும்?
கம்மி தான்.
தளபதி போய் பேசினா கம்மி தான்.
சீமான் அண்ணனை பத்தி
சீமானா அவர் வேற சும்மா மைக் வச்சுக்கின்னு நம்ம பேசுகிறோம், அதெல்லாம் வேணாம்.
ஆ
நின்றா ஜெயிக்கணும்.
ஆ
அவர் கண்டிப்பாக ஜெயிக்குவார். நம்மளுக்கு ஓட்டெல்லாம் அவருக்கு தான், சொல்ல தேவையில்லை.
அப்படியா?
ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் தளபதி தான், அவர் தான் இந்த நாட்டை ஆள போகிறார், வேறு யாரும் இல்லை. வேறு சும்மா சொல்லலாம், நான் வரேன் நான் வரேன்னு சும்மா தான் வருவேன் தவிர அரசியலெல்லாம் வர்றதுக்கு வாய்ப்பு கிடையாது. தளபதி தான் எப்பவுமே, அவர் தான்.
அப்படியா? உங்கள் பேர்?
துஃபேல்.
சரி, தமிழக வெற்றி கழகம் சார்பாக நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீங்க?
நம்ம அவங்க எல்லா ஓட்டும் அவருக்கு தான், நம்ம ஃபேமிலி ஓட்டு எல்லாம்.
அப்படியா? ஆ, மாநாடு பார்த்தீங்களா?
பாருங்க,
நேரில் போனீங்களா இல்லை எப்படி டிவி?
நேரில் போனாங்க, நேரில் நின்றாங்க.
எங்கள் தாத்தா ஓட்டு கூட அவருக்கு தான் போட வைக்கணும் நான்.
உங்கள் தாத்தா ஓட்டு கூடவா?
ஆமாம், அவர் ஃபஸ்ட்டில் வந்து போட்டிருந்தார் ரெட்டையிலேக்கு அதுக்கெல்லாம்.
சரி, சிறப்பு.
இப்போல்லாம் அவருக்கு தான் ஓட்டு. எங்கள் வீட்டில் இருக்கிற மொத்த ஓட்டு நான் தான் சொல்கிறேனே, பன்னெண்டு பேர் இருக்கிறோம், பன்னெண்டு ஓட்டு கூட அவருக்கு தான் போகும். அதில் மாற்றமே கிடையாது.
சரி, கண்டிப்பாக கண்டிப்பாக.
போட வைக்குவேன் நான். ஆமாம்.
இருபத்தி ஆறு நாம தான், நம்ம தளபதி தான்.
அப்படியா? சரி, thanks. Vijay, உங்கள் பேர் ஐயா?
ச- சையத் முன்வர்.
சையத் முனவரா?
ஆ ஆ
சரி, விஜய் மாநாடு நடத்திருக்கிறாரு, வீடியோ பார்த்தீங்களா?
ஆ பார்த்துக்கிறேன்.
அப்படியா?
அவர் நல்லா பேசிக்கிறார்.
ஆ
அவர் அரசியலில் வந்தால் நல்லது செய்வார்னு எ- எல்லாத்துக்கும் விருப்பம் இருக்குது.
ஆ
அது லேடிஸுங்கள் கூட சரி, அரசியலுக்கு இப்படிப்பட்ட ஆள் தான் வரணும்.
சரி, ஆ கண்டிப்பாக. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஓட்டு போடுவீங்களா?
இன்ஷா அல்லா, இன்ஷா அல்லா.
கண்டிப்பாக. சரியா சரியா.
நான் வாக்கு கொடுக்கறதுக்கு எதுவும் இல்லை எனக்கு. அதற்கு நான் நல்லபடிக்கு இருந்தா நான் இன்ஷா அல்லா எ- எதனா ஏற்பாடு செய்வேன். நான் பக்கத்தில் பக்கத்துல எல்லாம் எல் எத்தனை பேர் இருக்கிறாங்க இந்த ஊரில். நான் முத்துவள்ளி.
அப்படியா?
சரி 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 ஐயா.
என் சொல்லு நடக்குது. ஆ, அதுக்கு என்ன செய்யணுமோ நான் முயற்சி செய்கிறேன்.
ஓகே.
அரசியலில் வந்தால் கண்டிப்பாக செய்வேன்.
மக்கள் இயக்கத்தில் உங்கள் பேர் போய்?
இர்ஃபான்.
இர்ஃபானா? இப்போது டிவிக்கு இது மாநாடு நடந்துடுச்சு, நீங்கள் போயிருந்தீங்களா?
ஆ, போயிருந்தேன், பார்த்தேன்.
பார்த்தீங்களா? சரி, ஜனங்க எப்படி இருந்தாங்க அதை பற்றி?
நல்லா அருமையாக வந்திருந்தாங்க.
ஆ
நல்லா அவர் பேச நல்லா பேசினார்.
ஆ அப்படியா?
பரவாயில்ல.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு என்ன நினைக்கிறேன் நான் சொல்லுங்கள், முதலமைச்சர் ஆவாரா?
ஆவார், கண்டிப்பாக ஆவார்.
கண்டிப்பாக நீங்கள் சப்போர்ட் பண்ணுவீங்களா?
கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுவோம்.
அப்படியா? உங்கள் பேர்?
இர்ஃபான்.
இர்ஃபான். ஓகே. உங்கள் பேர் ஐயா?
என் பேர் நூருல்லா.
நூருல்லா.
ஆமாம், நான் சாத்கர் தான்.
எந்த ஊர் நீங்கள்?
ஆனால் நான் த தலை ஃபேன்ஸு.
ஆ
மாநாடெல்லாம் கேள்விப்பட்டேன், நான் போனதில்லை.
ஆ ஆ ஆ
பார்த்தேன் போயிட்டு, பா பார்க்கல, கேள்விப்பட்டேன், நல்லா இருந்துச்சு மாநாடெல்லாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சிஎம் வந்து தளபதி தான். என் ஃபேமிலி மொத்தம் ஓட்டு அவருக்கு தான்.
ஓகே.
கண்டிப்பாக நம்பலாம்.
மாநாட்டை பற்றி அவர் போல்டாக பேசியிருக்கிறாரு.
பேசினார், ஃபோன் மொபைலில் தான் பார்த்தேன். நல்லா ஸ்பீச் நல்லா இருந்துச்சு அவரது.
ஐயா உங்கள் பேர் ஐயா?
சிலம்பரசன்.
தமிழக வெற்றி கழகம் மாநாடு நடந்திருக்கு, அதை பற்றி என்ன சொல்கிறேன்?
நல்லா சிறப்பாக பண்ணிக்கிறாரு மாநாடு. அடுத்த முதலமைச்சர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அவர் தான் முதலமைச்சர்.
மாநாடு எல்லாம் டிவியில் பார்த்தாங்களா இல்லை நேரில் போனீங்களா ஐயா?
நான் டிவியில் தான் பார்த்தேன். ஃப்ரெண்டு போனார், நல்லா தான் ப பண்ணார். நல்லா ஏகப்பட்ட, நாங்களே எதிர்பார்க்கல அவ்வளோ மக்கள் வருவாங்கன்ட்டு. காசுக்கெல்லாம் யாரும் போகல, உண்மைக்காக போனாங்க. நல்லா சிறப்பாக பண்ணார். அடுத்த முதலமைச்சர் அவர் தான். ஓட்டு அவருக்கு தான் போடுவோம் கண்டிப்பாக.
உங்கள் பேர்?
சுரேஷ்.
டிவி விஜய் கட்சி தொடங்கியிருக்காரு, அதை பற்றி உங்கள் கருத்து என்ன?
ஜனம் எதிர்பார்க்கறது நாங்கள் இது வரைக்கும் பார்த்ததே இல்லை. பயங்கர கூட்டம். அடுத்த முறை முதலமைச்சர் யாரானா ஓட்டு எங்களுக்கு தான், அவருக்கு தான் ஓட்டு. சிறப்பான இல்லை, சிறப்பாக செஞ்சுக்கிறாரு. கூட்டம் பார்த்தீங்கன்னா லட்சக்கணக்கான கூட மதிக்க முடியல. காசு பணம் எல்லாமே அவரை போய் பார்க்குறாங்கன்னா பெரிய ஜனத்துக்கு வரி. அவர் தான் அடுத்த முறை கண்டிப்பாக வருவாருன்னு எங்களுக்கு ஒரு நம்பிக்கை. நாங்களும் ஓட்டு போடுவோம்.
வேலூர் மாவட்டம் பேரணாம்பட்டுக்கு வந்திருக்கிறோம், சாத்கர் கிராமத்துக்கு. பொதுமக்கள் கருத்து கேட்போம் வாங்க ஐயா. உங்கள் பேர்?
சஞ்சய்.
சஞ்சய். தமிழக வெற்றி கழகத்தை பற்றி நீங்கள் என்ன கருத்து இருக்கா உங்களுது?
ஆ, நிறையா இருக்கு.
சொல்லுங்க.
ஆ, அண்ணன் வந்து மாநாட்டுக்கு போகல, சுச்சுவேஷன் சரியில்லை, அதனால் மாநாட்டுக்கு போகல.
மாநாட்டுக்கு போனீங்களா?
போகாதது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. கொஞ்சம் இல்லை, நிறையாவே கஷ்டமாக தான் இருக்கு. கண்டிப்பாக நெக்ஸ்ட் டைம் வச்சா கண்டிப்பாக போகணும்.
சரி, பப்ளிக் எவ்வளோ அதிகமாக இருந்தாங்க அதை பற்றி?
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அடிச்சிக்கிறதுக்கு ஆளே கிடையாதுண்ணா.
அப்படியா?
தளபதி அடிச்சிக்கிறதுக்கு ஆளே இல்லை.
இல்லை, சீமான் அண்ணன் தம்பி தம்பின்ட்டு இப்போ இந்த ஓரத்தில் நின்று அந்த ஓரத்தில்.
மலையை பார்த்து நாய் குலைச்சினே தான் இருக்கும். மலை பாட்டுன்னு வளர்ந்துன்னு போயினே தான் இருக்கும். மலை தான் என் ஆளு. ஆ, அவ்வளோதான். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நம்ம தான், நம்ம தான்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நீங்கள் தானா? சரி, உங்கள் உங்கள் பேர் ஐயா?
கட் பண்ணப்பா. உங்கள் பேர்?
என் பேர் ஹரிஷ்.
ஹரிஷ். எந்த ஊர் நீங்கள்?
நான் சாத்கர் இந்த பேரணாம்பட்டு.
அப்படியா, சரி. மாநாட்டுக்கு போயிருந்தீங்களா? விஜய் மாநாட்டுக்கு?
ஆ, போயிருந்தேன்.
ஆ, எத்தனை நாள் வந்தாங்க? அதை பற்றி என்ன கருத்து இருக்குது?
சரி, கணக்கு தெரியல. ஒரு கிட்டத்தட்ட ஒரு பத்து லட்சம் பேர் வந்துருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
சரி, உங்களுக்கு எப்படி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எப்படி நடக்கும்?
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷனா அநேகமாக தளபதி தான் வருவார்னு நினைக்கிறேன்.
ஐயா, உங்கள் பேர்?
என் பேர் மணிகண்டன், குடியாத்த தொகுதி பேரணாம்பட்டு சாத்கர் ஊராட்சி. நாங்கள்
சொல்லுங்கள், உங்கள் கருத்து என்ன ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறை பற்றி சொல்லுங்கள். ஸ்டாலின் ஐயா இருக்கிறாரு, சீமான் ஐயா இருக்கிறாரு. நீங்கள் இல்லை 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 அவங்க எல்லாம் இருக்கிறாங்க. பட் உங்கள் ஓட்டு யாருக்கு ஐயா?
எங்கள் ஓட்டு தளபதி தான். எங்கள் வீட்டில் இருக்கிற எல்லா ஓட்டும் தளபதி.
வேறு எதனா சொல்ல வேண்டியது?
வேறு என்ன சொல்ல வேண்டியது? இப்போ இருக்கிற ஆட்சி ஒன்றும் சரியில்லை.
தளபதி வந்தால் ஆட்சி மாறும், ஒரு நல்ல ஆட்சி கிடைக்கும்னு ஒரு நம்பிக்கை. அதனால் எல்லாரும் பெரியவங்கலேருந்து சின்னவங்க வரைக்கும் தளபதிக்கு தான் போடுவாங்கன்னு ஒரு நம்பிக்கை.
நாங்கள் எல்லாம் ஒத்துழைக்கிறோம். தளபதி வரத்துக்கோசரம் நாங்கள் ஒத்துழைப்பு பாடுபடுறோம், உழைப்போம்.
பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே தளபதிக்காக தான் இருக்காங்க.
நாங்கள் வெற்றி வெற்றி நிச்சயமாக இது வெற்றி பெற்று தருவோம் தளபதி.
போனீங்களா விக்கிரவாண்டிக்கு?
போயிருந்தோம்.
எத்தனை பேர் போனீங்க?
நாங்கள் எங்கள் ஊர்லேருந்து ஒரு ஒரு ஐநூறு பேர் போயிருந்தோம். ம்.
அப்படியா, சரி. மாநாட்டை பற்றி கருத்து என்ன?
மாநாடுனா சிறப்பாக நடந்துச்சு. நாங்கள் எதிர்பார்க்காத கூட்டம் சேர்ந்துச்சு. அப்போ அதுக்கப்புறம் நான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நாங்கள் தான்.
நீங்கள்?
ஆ போதும் மஜா. ஏய் சன்னி சார் பாருங்க, சன்னி சாமி குரூப்ல போடு.